வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிட ஆசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, இன்றைய பதிவு சூரிய பகவானை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த சூரிய பகவான் சிவபெருமானின் அனுகிரகம் பெற்றவர். சிவனுடைய தன்மையை உள்வாங்கியவர். இவர் செய்யும் காரியங்கள், கொடுக்கும் பலன்கள் அளப்பரியது. அவைகளை பற்றி இந்த பதிவுக்குள் நாம் பார்க்கவிருக்கிறோம். பதிவுக்குள் செல்லும் முன் அன்பர்களே, நமது Jayagowri ஜோதிடாலயத்தை பதிவிடக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பட்டனை அழுத்துங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். இவ்வாறு செய்து நமது சேனலுக்கு உங்களது ஆதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு பதிவுக்குள் செல்லலாம். பாருங்கள் அன்பர்களே. அன்பர்களே, சூரிய பகவான் இவர் ஜோதிடத்தில் மக்களுக்கு ஆற்றக்கூடிய பலன்களும் காரியங்களும் மிகவும் அற்புதமானவை, சிறந்தவை. அவைகளை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சூரிய பகவான் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், தந்தைக்காரகன் என்பார்கள் இந்த சூரிய பகவானை. தந்தைக்காரகன். ஒருவர் ஜாதகத்தில் தந்தையின் நிலை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டியதானால் முதலில் சூரிய பகவானை தான் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். தந்தைக்காரகர் இந்த சூரிய பகவான். அதேபோல் இந்த சூரிய பகவான் தரக்கூடிய பலன்கள் தானிய ரீதியாக கோதுமைக்கு இவர்தான் காரகர். கோதுமை பண்டம் சமைப்பது செய்வது, கோதுமை வியாபாரம் செய்வது, இப்படியெல்லாம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சூரிய பகவானின் அனுகிரகம் உள்ளது என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதேபோல் ஆளுமை செய்யக்கூடியதும் இந்த சூரிய பகவான் தான். அரசியல் ஆதிக்கம் செய்யக்கூடியவரும் இந்த சூரிய பகவான் தான். அதிகாரம் என்றால் சாதாரண அதிகாரம் இல்லை, அரசியல் அதிகாரம், தலைமை அதிகாரம், அதை கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான் தான். அதேபோல் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் எவர் ஒருவருக்கு லக்னத்திலோ அல்லது லக்ன அதிபதியோடையோ தொடர்பில் இருக்கிறார் என்றார் அவர்கள் கடுகடுவென்று இருப்பார்கள். பேச்சில் உஷ்ணத்தை வாரி இறைப்பார்கள். கோபத்தை நீங்கள் மூட்டிவிட்டீர்களேயானால் அவர் பேசும் பேச்சு உங்களால் கேட்க முடியாது. அப்படி பேசக்கூடியவராக இருப்பார். அதேபோல் நான் சொன்னது போல் தலைமை பண்பு வகிப்பவராக இருப்பார். அதிகாரத்தை பிறர் மேல் செலுத்துபவராக இருப்பார். இவைகளெல்லாம் சூரிய பகவானின் தன்மைகள். அதேபோல் காடுகளில் மலை, இந்த மலை பிரதேசத்தில் போகக்கூடிய இருக்கக்கூடிய தன்மைகள் கொண்டது சூரிய பகவான். உடம்பில் முதுகெலும்பு, அதற்கு காரகர் இந்த சூரிய பகவான். ஆன்மா, அதற்கு காரகர் இந்த சூரிய பகவான்.
இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். மாமனாருக்கு சூரிய பகவான் தான், மகனுக்கும் சூரிய பகவான் தான். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சூரிய பகவானின் தன்மைகள் அவ்வளவு. அதேபோல் இந்த சூரிய பகவான் கொடுக்கக்கூடிய பலாபலன்கள் முன்பு சொன்னது போல் அரசியல் செல்வாக்கு, அரசியல் அதிகாரம், அரசியல் வாழ்க்கை, இந்த பலன்களை கொடுப்பவர் சூரிய பகவான். இன்றைக்கு எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும் அரசியல்வாதியிடம் பகைத்து கொள்ளாதே, அரசியல்வாதியிடம் பழகிக்கொள், ஒரு அரசியல்வாதியிடம் நட்பு வைத்துக்கொள். அவர் மூலியமாக நாம் நமக்கு ஏதேனும் தேவைகள் இருக்கும் பொழுது பூர்த்தி செய்து கொள்ளலாம், உதவி தேவைப்படும் போது அவர்களிடத்தில் நாடலாம் என்பதற்காக அரசியல்வாதி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார். அப்பேற்பட்ட அந்த அரசியல்வாதி, அரசியலுக்கு உண்டான அணுகுமுறை, அனுகூலம் இவையெல்லாம் கொடுப்பவர் தான் இந்த சூரிய பகவான். அதேபோல் இவர் கொடுக்கக்கூடிய தீமை பலன்கள் என்ன என்று கேட்டீர்களேயானால், கோபமடைவது, தனது அதிகாரத்தை அடுத்தவர் மேல் திணிப்பது, உஷ்ண நோய் கொடுப்பது. லக்னத்தில் சூரியன் உள்ளவர், லக்னாதிபதியோடு சூரியன் தொடர்பில் உள்ளவர் அத்தனை பேருக்கும் தேகம் உஷ்ணமாக இருக்கும். உஷ்ண நோயால் அவர் அவதிப்படுவார்கள். உஷ்ண நோய் என்றால் புரிகிறதல்லவா உங்களுக்கு? வயிற்றோட்டம், வயிற்றுக்கடுப்பு என்னும் சொல்லக்கூடிய சீதபேதி, கண்ணெரிச்சல், இவைகளெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் உஷ்ணத்தினால் வரக்கூடிய நோய்கள். இந்த நோய்களை தரக்கூடியவர் சூரிய பகவான். அதேபோல் தீ விபத்து, தீயினால் ஏற்படக்கூடிய சேதம், இவைகளை விளைவிப்பதும் சூரிய பகவான் தான். இவையெல்லாம் சூரிய பகவான் தரக்கூடிய அசுப பலன்கள். சுப பலன்கள் அப்படி, அசுப பலன்கள் இவ்வாறு. எந்த ஒரு கிரகத்திற்கும் சுப பலனும் அசுப பலனும் இரண்டும் கலந்துதான் கொடுக்கும். சுப பலன்கள் மட்டுமே தரக்கூடிய கிரகம் கிடையாது, அசுப பலன் மட்டுமே தரக்கூடிய கிரகம் கிடையாது. அது ராகு கேதுக்களாக இருந்தாலும் கூட.
எனவே இப்பேற்பட்ட பலன்கள் தரக்கூடிய சூரிய பகவான் சிவபெருமானின் தன்மையை உள்வாங்கி மக்களுக்கு அவருடைய பலன்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் சூரிய பகவானின் அனுகிரகம் பெற வேண்டுமானால் சிவபெருமானின் வழிபாடு உங்களுக்கு மிக மிக முக்கியம். சிவபெருமானின் அனுகிரகமோ சிவபெருமானின் வழிபாடோ இல்லாமல் இருப்பவருக்கு சூரியனுடைய பலன்கள் என்பது பொய்ப்பித்து போகும், அவருக்கு கிடைக்காது. அவர் கிடைக்கவில்லை என்றால் அவர் வாழ்க்கையில் அதிகாரம், செல்வாக்கு, அரசியல் அறிவு இவைகள் எதுவுமே இல்லாமல் அவர்களின் காலம் கழிந்துவிடும். எனவே சிவபெருமானின் வழிபாடை செய்து சிவபெருமானின் அனுகிரகத்தை பெற்று சூரிய பகவானின் பலன்களை வாங்கிக் கொள்ளுங்கள். சகலமும் சுகத்தையும் செல்வத்தையும் பெற்று அனுபவிக்க சூரிய பகவான் உங்களுக்கு அருளுவார். அன்பர்களே, சூரிய பகவானின் தன்மைகளை பார்த்தீர்கள். சூரிய பகவான் அவர் யாரின் அனுகிரகம் பெற்றவர், அவர் கொடுக்கும் நன்மை பலன் என்ன, அவர் கொடுக்கும் தீமை பலன் என்ன, அவர்களின் உடல் உறுப்பில் ஆட்சி செய்யக்கூடிய பாகம் எது, இவை அத்துணையும் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டீர்கள். அன்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.